காஞ்சிபுரம் அருள்மிகு மீனாட்சியம்மன் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்கள் அறிமுக விழா. அருள்மிகு மீனாட்சியம்மன் பொறியியல் கல்லூரியில் 41ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்வி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலாம் ஆண்டு மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இந்தியன் ரயில்வே புரோ கபடி வீரர் ஒய் தியாகராஜன் பங்கேற்றார். மீனாட்சியம்மன் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் ஜி ரா கோகுல் தலைமை தாங்கினார். மேலும் கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் முனைவர் என் ரங்கராஜன் இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர் கணேசன் தனது வரவேற்புரையில் பேசிய பொழுது, மாணவர்கள் புத்தக அறிவுடன் சேர்ந்து மனித நேயமும் சமூக பொறுப்பும் கொண்ட பொறியாளர்களாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் கல்லூரியில் தங்களுக்கான இலக்கை நிர்ணயித்து அதனை அடையும் முயற்சியில் கடின உழைப்பும் ஒழுக்கமும் முக்கிய பங்காற்றும் வகையில் செயல்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் கல்லூரியில் நடைபெறும் கல்வி, தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் அனைத்திலும் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்தியன் ரயில்வே புரோ கபடி வீரர் ஒய் தியாகராஜன் பேசிய பொழுது, இந்த 4 வருட கல்வி உங்கள் வாழ்வில் மிகவும் முக்கியமான கட்டமாக இது இருக்கும் என்று கூறினார். உங்களது அடிப்படை எண்ணங்கள் இங்கே உருவாகின்றன. முயற்சி, ஒருமைப்பாடு மற்றும் தொடர் உழைப்பின் மூலம் நீங்கள் உங்கள் கனவுகளை நனவாக்கலாம். மாணவர்கள் தங்களின் படிப்பை வேலைவாய்ப்பிற்காக மட்டுமல்லாது நாட்டின், சமூகத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், உதவியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர்கள் இயற்பியல் துறை பேராசிரியர் எஸ் சிந்தாமணி, உயிரியல் தொழில்நுட்பத்துறை பேராசிரியை ஜான்சிராணி, நிர்வாக அலுவலர் சி விஜயகுமார், நூலகர் ரகுபதி ஆகியோர் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தினர்.